கிழக்கிங்க அன்னாரர்களிடம் முன்னேற்றம் தொடங்கிய காலத்திலிருந்து புரட்சித்தலைவர் அவர்களிடத்திலும் இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலை மாண்மிகு மிகுந்த நம்பிக்கையுடன் பணியாற்றிய இந்த பகுதி மட்டுமல்லாமல் தமிழகத்தில் அனைத்து பகுதிகளுக்கும் சென்று மாபெரும் இயக்கம் அனைத்திந்திய இந்திய அன்னார முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய இயக்கமாக பேரி இயக்கமாக உருவாக இருக்கு இதயபூர்வமாக உழைத்த அருமையண்ணன் திரு சர்மசா பாண்டியனுடைய மறைவு தென்மாண்ட மக்களுக்கு மிகப்பெரிய இழப்பாக இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது எந்த சூழ்நிலையும் யார் அவரை நாடி உதவி என்று வந்தபொழுது அவரிடத்தில் அன்பு பாராட்டி எந்தவித மனமாச்சியருக்கும் இடமில்லாமல் அனைத்து தரப்பு மக்களையும் ஒரு சேர பார்த்து பொது சேவையில் நிறைவாக தன் பணியை நிறைவேற்றியிருக்கிறார் அவருடைய இழப்பு உள்ளபடி எங்களுக்கு ஒரு தனிப்பட்ட இழப்பாக இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது அவர் மறைவு நாள் உயர் திரு திரு மனைவி பாண்டியாரும் மனைவி மகோதர சகோதரிகள் அவருடைய அனைத்து பிள்ளைகளுக்கும் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாவத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டு இருக்கிறோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு பெரியகுளம் நாடாளுமன்ற இடைத்தேர்தலில் பெரியகுளத்திலே தங்கியிருந்த அங்கு அவர் பணியாற்றிய விதம் எங்களை தான் ஒரு முன்மாதிரியாக இருந்தது என்பதை இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து அவருடைய ஆன்மா இறைவன் திருவடிகளில் அமைதி காக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தி சார் கட்சி ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப முழுமூச்சாக இருந்தவர் பாண்டியை உயிரிழந்திருக்கிறார் பார்க்குறீங்க அதை நோக்கி பயணிக்குதா கட்சி பிரிந்து கிடக்கின்ற அனைத்து இந்திய அண்ணாதர முன்னேற்றங்க சக்திகள் அனைவரும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தில் அவரை போல இன்றைக்கு இருக்கின்ற அனைத்து தொண்டர்களும் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இந்திய நிலை புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவர்களும் அம்மாவுடைய ஆன்மா அதற்கு ஒரு நல்ல வழிபடுத்தும் என்பதை தெரிவித்தார்